நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
எந்த ஒரு வண்டி எடுத்தாலும் பதினாலாயிரம் ரூபா, இருபத்தி ஒம்பது ரூபா தான். செல்ஃபோட கொடுத்துருவோம். இருபது வண்டி கிடக்கு ஸ்ப்ளெண்டரில், இருபது வண்டி கிடக்கு.
ஒரே இடத்துல பார்த்துக்கலாம்.
ஒரே இடத்துல பார்த்துக்கலாம், இருபது வண்டி இருக்கு.
When I'm running, I always take what I want and I always give it one hundred.
இது எப்படி இவ்வளோ கம்மியாக உங்களால் கொடுக்க முடியுது? ரீசன்
அதிக வியாபாரம், குறைஞ்ச லாபம். யூனிகான் பத்து வண்டி சுத்தமாக நிற்கும்.
யூனிகானே பத்து நிக்கி
யூனிகான் பத்து வண்டி.
It's time to look at the enemy. Look in the mirror if he is no friend to me.
ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் கிடைக்கும். என்எஸ் பல்சர் அறுபத்தி ஆறு ரூபா தான் அந்த வண்டி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் அறுபத்தாறாயிரம் ரூபா. அது நாற்பத்தெட்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல்.
நாற்பத்தெட்டாயிரம் ரூபா.
Mold, shape, find almost anything. All it takes is some time.
போன டைம் நம்ம வந்து வீடியோ பண்ணியிருந்தோம். நிறைய பேர் வந்து கேட்டீங்க நம்ம வசந்த மோட்டார்ஸோட அடுத்த அப்டேட் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பதினோராயிரத்துல இருந்து போட்டிருந்தோம் இல்லைன்னா வண்டி போன டைம் கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது வண்டி பக்கம் ஒரே இடத்துல நிப்பாட்டி ஒரு பதினோராயிரம் ரூபா அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்ச் வந்து போட்டிருக்கோம்.
ஆமாம், பதினாறாயிரம் தான் போட்டோம்.
அது ரொம்ப ரொம்ப எப்படி போயிட்டு இருந்துச்சு வீடியோ? வீடியோ எங்களுக்கு வேற லெவல் வியூஸ். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? சூப்பர்.
நிறைய வண்டிகள் அதில் சேல் ஆச்சு.
ரேட்டுமே நீங்க ரொம்ப ரீசனபிளா சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி எப்படி பண்ணி கொடுக்குறீங்கன்னா
ஃபைனான்ஸு கஸ்டமர்களை ஏரியாவை பொறுத்து அவங்களுக்கு கஸ்டமருக்கு பண்ணி விடணும்.
மேக்ஸிமம் நம்ம ஏரியாக்குள்ளனா எவ்வளோ சார் ஆரம்பிக்கலாம்?
நம்ம ஏரியாக்குள்ளன்னா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வண்டி எடுத்தால் ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபா இருந்தால் கூட நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
இப்போ வெளியூர் கஸ்டமர் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ மதுரை இருக்கு, அந்த மாதிரி ராஜபாளையம் இருக்கு, அந்த மாதிரிலாம் கேட்குறாங்கன்னா ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்க முடியுமா?
ம் ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கம்மி.
வாய்ப்பு கம்மி. இங்கன்னா நம்மள இப்போ ஃபைனான்ஸுங்கும்போது வேற ஏதாவது கம்பெனி ஃபைனான்ஸ் பண்றீங்களா இல்லை இண்டிவிஜுவலா ஓன் ஃபைனான்ஸ் அந்த மாதிரி எதுவும்?
நம்ம இங்கே இருந்தால் பண்ணி கொடுத்துடலாம். ஓன் ஃபைனான்ஸ் தான் பண்ணுறோம்.
ஓன் ஃபைனான்ஸ்
லேட்டஸ்ட் வண்டிகள் எடுத்தால், வெளியில் உள்ள கஸ்டமர் எடுத்தால் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம். ஓகே, Super super.
கம்பெனி ஃபைனான்ஸே பண்ணி கொடுத்துடலாம். Name transfer பண்ணி கம்பெனி ஃபைனான்ஸே பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ இன்னைக்கு வந்து என்ன பட்ஜெட்ல இருந்து வண்டிகள் கொடுக்குறோம்? போன டைம் கொடுத்த ஆஃபர் மாதிரி இந்த டைம் ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் வந்து வச்சிருக்கீங்க?
பதினாலாயிரம் ரூபாயிலேருந்து பண்ணுறோம்.
பதினாலாயிரத்துல இருக்கு.
ஆமாம், ஒரு வண்டியோட விலை பதினாலாயிரம் ரூபா.
அதுல எத்தனை வண்டிகள் இருக்கும்?
அதில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வண்டி நம்மள்கிட்ட இருக்குது. இப்போ நாற்பது வண்டிகள் இருக்குது.
இந்த டைம் நாற்பது வண்டிகள் இருக்கு. ஸோ அது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம்.
இன்னும் வரும், இன்னும் வரும், இன்னும் எக்ஸ்சேஞ்சில் வரும்.
இன்னுமே வரும்.
அப்படியே வெளியில் எடுப்போம். இந்த லோக்கல் இந்த பதினாலாயிரம் ரூபா பட்ஜெட்டு லோக்கலில் இருந்தால் ஃபைனான்ஸ் கூட பண்ணி கொடுப்போம்.
அதுக்குமே ஃபைனான்ஸ் உண்டு லோக்கல்ல இருந்து வந்தா.
ஃபைனான்ஸ் பண்ணி கொடுப்போம். லோக்கல் லோக்கலில் உள்ளவங்களும் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுப்போம்.
சூப்பர். இப்போ எப்படி இது எப்படி இவ்வளோ கம்மியாக உங்களால கொடுக்க முடியுது? ரீசன்
அதிக வியாபாரம், குறைஞ்ச லாபம்.
போதும்.
ஆமாம்
சூப்பர். அதனாலதான் உங்கள்கிட்ட இன்னொன்று நிறைய வண்டிகள் பார்க்குறேன். ஒரு ஒரு வண்டியிலுமே இப்போ ஸ்ப்ளெண்டர் இருக்கு அப்படின்னா ஸ்ப்ளெண்டர்லேயே கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி எப்படி உங்க பர்டிகுலராக எப்படி தேர்ந்தெடுத்து எடுக்கிறீங்க?
நம்ம வெளியில் போய் அலைஞ்சு எடுத்து குறைஞ்ச லாபத்துக்கு கொடுக்குறோம். அதே தான் ஒரு மாதத்துக்கு நூறு வண்டி நம்ம அழிக்கிறோம்.
ம்,
நம்ம வண்டிக்கு ஆயிரம் ரூபா இருந்தால் போதும்.
போதும், அவ்வளோதான்.
வண்டிக்கு ஆயிரம் ரூபா இருந்தால் போதும், நம்ம சேல் பண்ணுறோம்.
சூப்பர். நம்ம லொக்கேஷன் சொல்லிடுங்க.
தென்காசி மாவட்டம் கடையம் கீழமாதாபுரம்
ம், கீழமாதாபுரம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்னைக்கு வீடியோ நல்லாவே இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பட்ஜெட் ஓரியன்டாக நிறைய வண்டிகள், ஒன்று அதாவது லேடிஸ் யூஸ் பண்ணுற மாதிரியே உங்கள்கிட்ட வண்டிகள் எல்லாமே அவைலபிளாகவும் இருக்குது.
எல்லாம் இருக்குது.
அதுவுமே ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன மாதிரி இருக்குண்ணா?
ஸ்டார்டிங் ப்ரைஸு பதினஞ்சு ரூபாயிலேருந்தே இருக்குது. லேடிஸ் யூஸ் பண்ணுறது பதினஞ்சு ரூபாயிலேருந்தே இருக்குது.
பதினஞ்சாயிரத்துலேருந்தே வண்டிகள் எல்லாமே இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக செப்பரேட்டாக நம்ம வந்து பார்த்துறீங்களா. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம்.
நம்ம வசந்தம் மோட்டாரில் மூணு எக்ஸல் இருக்குது, மூணுமே வெரைட்டிஸாக இருக்குது, நல்ல மாடலில் இருக்குது. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் முப்பத்தி நாலு ரூபா. இது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் பத்தொம்போது ரூபா. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் முப்பத்தி ரெண்டு ரூபா. அப்புறம் ஸ்கூட்டி,
இந்த லைனப்லாம் லேடிஸ் கேட்டகரியில் வண்டிகள் எல்லாமே.
இது எல்லாமே லேடிஸ் கேட்டகரி தான்.
ஓகேண்ணா.
இது ஸ்கூட்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் அக்சஸ் இருபத்தி ஒம்பது ரூபா. இது ரெண்டாயிரத்தி பத்து பதினாலு ரூபா. இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மேஸ்ட்ரோ பத்தொம்போது ரூபா. இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் டிவிஎஸ் பெப்பு இருபத்தி நாலு ரூபா. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் shine பதினாறு ஐநூறு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் பேஷன் ப்ரோ செல்ஃப் கண்டிஷனில் கொடுத்துருவோம். ரெண்டு டயரும் ஜம்முன்னு இருக்கு, இருபத்தி ஒம்பது ஐநூறு. ரெண்டாயிரத்தி பதிமூணு shine, ரெண்டு டயரும் புதுசு, பேட்டரி புதுசு, செல்ஃப் கண்டிஷனில் கொடுத்துருவோம், முப்பத்தி ஒரு ரூபா. யமகா எஃப்இசெட், இப்போ எஃப்இசெட் மாதிரி எஸ் இசட்ஆர் பத்தொம்பது ரூபா. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் செல்ஃபோட கொடுத்துருவோம். பேக் டயர், சிஏ டயர், புது டயர். பிளாட்டினா நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஸ்ப்ளெண்டர் இருபத்தி ரெண்டு ரூபா. ரெண்டாயிரத்தி ஸ்பென் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஸ்ப்ளெண்டர் ப்ரோ இருபத்தி ஒரு ரூபா
அடுத்து போனட்டே ஒரு ஒரு பெரிய ஆஃபர் வந்து போட்டிருந்தோம். பதினோராயிரத்துல இந்த இடத்துல இருக்க வண்டின்னு இருந்தோம். இப்போ இந்த இடத்துல இருக்க எல்லா வண்டியுமே என்ன ரேட்டு?
போட்டிருந்தான். இப்போ இந்த இடத்துல இந்த இடத்துல கவர் ஆகக்கூடிய மூணு ஆறு ஏழு பத்து பதிமூணு வண்டி. இந்த பதிமூணு வண்டியும் ஒரே விலை தான், பதினாலாயிரம் ரூபா.
ம்
எந்த ஒரு வண்டியை எடுத்தாலும் பதினாலாயிரம் ரூபா.
அது ஸ்ப்ளெண்டரா இருந்தாலும் சரி, பிளாட்டினாவா இருந்தாலும் சரி,
ஸ்ப்ளெண்டராக இருந்தாலும் சரி, யமகா இருந்தாலும் சரி, எல்லாமே மாடலும் ரேட்டும் ரன்னிங் கண்டிஷனில் கொடுத்துருவோம். எந்த ஒரு வண்டி எடுத்தாலும் பதினாலாயிரம் ரூபா இருக்கிற கண்டிஷன்.
சூப்பர்
டயர் எல்லாமே அதில் இருக்கிற டயர் தான், எல்லாமே ஒர்க்கிங் தான்.
இருக்கிற கண்டிஷன். ரைட்டு. வெறும் பதினாலாயிரம் தான்.
வெறும் பதினாலாயிரம் ரூபா மட்டும்தான் ஆஃபர்.
இப்போ இப்போ சொல்றீங்க, நேர்ல வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது இல்ல இல்ல கூட இருக்கு கூட இருக்குன்னு ஏதாவது சொல்லுவாங்களா?
வாங்க, உங்களுக்கு எது என்ன கூடல் கூடுதல் இருக்காது, வாய்ப்பு இருக்காது. குறைச்சி கொடுக்கத்தான் வாய்ப்பு இருக்க வழியா கூட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
குறைச்சு கொடுத்துடலாம்.
கொஞ்சம் ஆட்களை பொறுத்து குறைச்சி கொடுப்போம், கஸ்டமரை பொறுத்து கட்டாயம் குறைச்சி கொடுப்போம்.
சூப்பர்.
வார கஸ்டமருக்கு தந்தாலும் குறைச்சி கொடுப்போம்.
இப்போ இதுல இருக்கக்கூடிய வண்டிகள் எல்லாமே எந்த வண்டி தனியா எடுத்தாலும் பதினாலாயிரம் மட்டும்தான்.
இல்லை ஆமாம், எல்லா வண்டியுமே பதினாலாயிரம் ரூபா பதினாலாயிரம் ரூபா.
அடுத்து இந்த லைனப் ஃபுல்லாமே வந்து கொஞ்சம் ஓரளவு கூடின பட்ஜெட் வண்டி இல்லைன்னா
கூடின பட்ஜெட் எல்லாமே கூடின பட்ஜெட்டு. வண்டிகள் எல்லாமே தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் நாற்பத்தி ஆறு ரூபா ஆயிரத்தி ரூபா செல்ஃப் கண்டிஷனில் கொடுத்துருவோம். ரெண்டு டயரும் புதுசு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஸ்னி நாற்பத்தி ஒம்பது ரூபா செல்ஃப் கண்டிஷனில் கொடுத்துருவோம். ரெண்டு டயரும் புது டயர். பதினெட்டு மேஸ்ட்ரோ நாற்பத்தி ஒரு ரூபா செல்ஃப் கண்டிஷனில் கொடுத்துருவோம். பதினஞ்சு வீகோ இருபத்தி ஒம்பது ரூபா தான். செல்ஃபோட கொடுத்துருவோம்.
ப்ளஷர்.
ப்ளஷர் ஹீரோவில் ப்ளஷர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெண்டு டயரும் புதுசு, பேட்டரி புதுசு, நாற்பத்தி ஒம்பது ரூபா.
இந்த ஆக்டிவா?
ஆக்டிவா இது ரெண்டாயிரத்தி பதினாறு, இருபத்தி ஒம்பது ரூபா தான். வெறும் இருபத்தி ஒம்பது ரூபா தான்.
டியோ.
டியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் அறுபத்தோரு ரூபாய்க்கு கொடுக்கலாம். அறுபத்தி ஒரு ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
இந்த லைனு ஃபுல்லாமே ஹீரோ ஸ்ப்ளெண்டர் பிளஸ் தான் இருக்கு.
ஹீரோ ஸ்ப்ளெண்டர் தான், ஸ்ப்ளெண்டர் தான்.
என்ன மாடல்ல இருந்து என்ன பிரைஸ் ரேஞ்சு அந்த மாதிரி?
ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது.
ம் ரைட்டு.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ப பதினாறுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் இருக்குது. ஐம்பது ரூபாயிலேருந்து எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குது.
ஐம்பதாயிரத்துல ஸ்டார்டிங்,
எழுபத்தஞ்சு வண்டி எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் இருக்குது.
லேட்டஸ்ட் வரைக்குமே நம்மகிட்ட இருக்கு.
லேட்டஸ்ட் வண்டி. ஆமாம், இருபது வண்டி கிடக்கு. ஸ்ப்ளெண்டரில் இருபது வண்டி கிடக்கு.
ஒரே இடத்துல பார்த்துக்கலாம்.
ஒரே இடத்துல பார்த்துக்கலாம். இருபது வண்டி இருக்குது.
இந்த லைன் ஃபுல்லாக பஜாஜ் Platina C T hundred
இது எல்லாமே Bajaj item. Platina, C T hundred எல்லாம் முப்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் இருக்குது. பிளாட்டினா சிடி ஹண்ட்ரடு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாயிலேருந்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு இருக்குது.
முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ரைட்டு. அடுத்து இந்த பக்கம் நிற்கிறது
பேஷன் ப்ரோ ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல் ஐம்பத்தெட்டு ரூபா.
ம்
இருபது மாடல் ரேடன், டிவிஎஸ் ரேடன் ஐம்பத்தி ஆறு ரூபா.
கிளாமர்,
கிளாமர் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் நாற்பத்தி ரெண்டு ரூபா.
நிறைய பேர் கேட்குற வண்டி unicorn
இது அதிகம் விரும்புறது unicorn தான் விரும்புவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் எழுபத்தொம்போது ரூபா தான் ரேட்டு, எழுபத்தி ஒம்பது ரூபா தான்.
இருபத்தொம்பது ரூபா தான்.
நிறைய பேர் லைக் பண்ணக்கூடிய பாயிண்ட் புல்லட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை லைஃப் இருக்குது. பெயிண்டிங், பிளேட்டிங், லைஃப் எல்லாமே ப்ராப்பராக போட்டு வச்சுருக்கோம். இதோட மைலேஜ் வந்து முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் கிடைக்கும். ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் கிடைக்கும்.
பைக் ஓவரால் ஒரே இடத்துல நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க டேரக்டா நம்ம கடை மாதாபுரம் பக்கம் இருக்கக்கூடிய வசந்த மோட்டார்ஸ் வந்துடலாம். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம வெளியே பார்த்த போதுமே உள்ளேயுமே அவ்வளோ ஸ்டாக் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எல்லா டைப் ஆஃப் வண்டியும் இருக்கு. என்னென்ன வண்டிலாம் இருக்கு அப்படி லைட்டாக கவர் பண்ணுங்க.
ஹோண்டாவில் பத்து வண்டி நிற்கி.
unicorn unicorn எத்தனை நிற்கும்?
unicorn unicorn பத்து வண்டி சுத்தமாக நிற்கி.
யூனிகானே பத்து நிற்கி.
unicorn பத்து வண்டி நிற்கி.
வா,
அதில் இருக்கிறது பூரா ஹீரோ ஐட்டங்கள், Glamour, passion bro, அப்புறம் அந்த சைடில் இருக்கிறது பஜாஜ் ஐட்டம், பிளாட்டினா, டிஸ்கவரி, அது எல்லாமே இருக்கும் அந்த சைடு.
hero item, ஆ டிஸ்கவரி,
அந்த சைடு ஸ்கூட்டி, விக்டரு விக்டரு எல்லாமே நிற்கி.
அந்த சைடு ஸ்கூட்டி விக்டர், ஆ ஓகே.
பஜாஜ் பல்சர் இருக்குது. தண்டர்பேர்டு புல்லட்டு நிற்கி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபா தான்.
தண்டர்பேர்ட் நிக்கி
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், வெறும் தொண்ணூற்றி ஒன்பதாயிரம்.
தொண்ணூற்றி ஒன்பதாயிரம்.
ரெண்டு டயர் புதுசு, பேட்டரி புதுசு.
யமஹா
யமஹா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் யமஹா எபிசெட்டு, ரெண்டு டயரும் புதுசு, பேட்டரி புதுசு.
ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா. ரைட்டு. அந்த பக்கம் நிற்கிற வண்டி N S Pulsar
N S Pulsar, N S Pulsar அறுபத்தி ஆறு ரூபா தான் அந்த வண்டி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் அறுபத்தாறாயிரம் ரூபா. அது நாற்பத்தெட்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினஞ்சு மாடல்.
நாற்பத்தெட்டாயிரம் ரூபா, பதினஞ்சு மாடல். மேக்ஸிமம் நம்மகிட்ட ஓவரால் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஓரளவு கம்மியாக தான் இருக்கு.
ம்
நம்ம அதிகமாக வண்டி எப்படி இவ்வளோ கலெக்ஷன்ஸ் எடுக்கிறீங்க?
நம்ம வெளியில் போய் வியாபாரிகள்கிட்ட கலெக்ட் பண்ணி கொண்டு வரோம்.
ஓகே, எக்ஸ்சேஞ்சில்
அப்புறம் எக்ஸ்சேஞ்சில் வர்றது எல்லா இதுலேயுமே நம்மள்ட்ட வண்டி வந்துக்கிட்டு இருக்கு.
Super super.
ஆமாம், நம்ம ரேட்டு கம்மியாக கொடுக்கணும், வியாபாரிகளுக்கு கொடுக்காம கஸ்டமருக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் இப்போ உங்கள்கிட்ட இருக்க ரேட்டு எனக்கு தெரிஞ்சு வியாபாரிகளே உங்கள்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் போல, அந்த அளவுக்கே நிறைய மேக்ஸிமம் அந்த மாதிரி கொடுக்க முடியாது.
பண்ணலாம், வியாபாரிக்கு நம்ம கொடுக்கல, வியாபாரிக்கு கொடுக்காம கஸ்டமருக்கு மட்டும்தான் கொடுக்கணும், கஸ்டமருக்கு தான் கொடுக்கணும்.
மேக்ஸிமம் கஸ்டமர் தான். சூப்பர், சந்தோஷம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நம்புறேன். ஒரே இடத்துல ஒட்டு மொத்தமாக பைக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வர வேண்டிய ஷாப் நம்ம வசந்த மோட்டார்ஸ் சொல்லலாம். இவங்க நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.